வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு பதினைந்து, கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு எட்டு ஏழு வரை பஞ்சமி, பின்பு ஷஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு வரை உத்ராடம், பின்பு திருவோணம். யோகம் இன்று காலை ஆறு பதினான்கு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு வரை மிருகசிரீஷம், பின்பு திருவாதிரை.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். அனுபவங்கள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கிருத்திகை அனுபவங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். ஆலய வழிபாட்டையும் மேற்கொள்வீர்கள். புகழுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை ஆர்வமான நாள். ரோஹிணி போட்டி பொறாமைகள் விலகும். மிருகசிரீஷம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படவும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். குழப்பங்கள் நீங்கி நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள்.
மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் தேகநலன் சீராகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் அதிகமாகும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் நெருக்கம் ஏற்படும். பூசம் ஆதரவுகள் கூடும். ஆயில்யம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலையும் ஏற்படும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் பொருள் வரவுகள் கூடும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரம் சந்தர்ப்பங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். தன்னம்பிக்கை மேலோங்கும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள்.
திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். பணியில் மேன்மையான நிலை ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை பேச்சுக்களை குறைக்கவும். சுவாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். விசாகம் மேன்மைகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பொருள் வரவுகள் அதிகமாகும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் பொருள் வரவுகள் கூடும். அனுஷம் அலைச்சல்கள் அதிகமாகும். கேட்டை நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் குழப்பங்கள் தீரும். பூராடம் வளர்ச்சிகள் உருவாகும். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, எதிலும் ப பொறுமையுடன் செயல்படவும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். பணியில் லாபமான நிலை உண்டாகும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. மேன்மைகள் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வதும் நல்லது. முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். நிதானமாக செயல்பட்டால் வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் பொறுமையுடன் செயல்படவும். திருவோணம் மேன்மைகள் ஏற்படும். அவிட்டம் கவனமாக செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சதயம் செலவுகள் அதிகமாகும். பூரட்டாதி நிம்மதி கிடைக்கும். மீன ராசி
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். வயதானவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். எதிலும் அனுகூலமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். ஆசைகள் பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புரட்டாதி சந்தோஷங்கள் கூடும். உத்திரட்டாதி லாபமான நாள். ரேவதி கௌரவங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.